சிம்ம ராசி அன்பு நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த பதிவுகளில் என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசைக்கு பிறகு சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு ஜோதிடத்தின்படி என்னென்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிகழப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை இந்த காலகட்டத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் வந்து கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன் சூரியன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், களத்திர ஸ்தானத்தில் சனி ராகு, விரயஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிதானமாக பேசுவதன் மூலமாக காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மற்றவர்களின் காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருங்க. உழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீணாக கூடுங்க. எனவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திட்டம் போட்டு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலைகள் உண்டாகும். மேல் அதிகாரிகளோடு கவனமாக பேசுவது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் வரக்கூடும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாமல் அனுசரித்து போவது நன்மையை பாய்க்கும். பெண்களுக்கு திட்டமிட்டு செய்யும் காரியத்தில் வெற்றிகரமாக முடிஞ்சு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொடர் பணிகளால் களைப்புகள் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உற்சாககரமான காலங்கள் இருக்க போகுது. மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு பழகும்போது கவனமாக இருங்க. கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலைகள் வருங்க. அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நன்மையாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க போகுது. எதிர்த்து செயல்பட்டவங்க விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பொருளாதார நிலையும் உயரப்போகுது. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அப்படிங்கிறது விலக போகுது. போட்டிகள் குறைய போகுது. எதிர்பார்த்த ஆர்டர்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு வரும். பண வரத்தும் திருப்தியை தரக்கூடிய விஷயமா இருக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் இருக்க போகுதுங்க. மேலும் குடும்பத்தில் உங்களுக்கு எதிராக பிரச்சனையை உண்டாக்கியவங்க தானாகவே அடங்கி விடுவாங்க. மேலும் வீட்டில் சுப காரியங்கள் அப்படிங்கிறது சொன்ன தேதியில் கரெக்டாக நடக்கும். திருமண காரியங்களில் சாதகமான போக்கு காணப்படும். பிள்ளைகளால் பெருமைகள் உண்டாகும், மதிப்பும் அதிகரிக்குங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாகும், குழப்பங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ வேளையில் இந்த விஷயத்தை நீங்கள் பரிகாரமாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் அப்படிங்கிறது இரு கடவுள்கிட்டையுமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு யாராவது சிம்மராசிக்காரங்க தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரக்கூடிய வகையில் இந்த அமாவாசைக்கு பிறகு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே உங்களுடைய உற்சாகம் உங்களை சிறப்பாக பெறவிடாது. வேலையில் புதிய புதிய விஷயங்களை பழகுவீங்க. நெருங்கிய நண்பர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களோடு கேலி செய்யும் போது கூட ஒழுக்கத்தை பேணுங்க. மேலும் தற்செயலாக யாரையும் அவமதித்து விடாதீங்க. ஏன் அப்படின்னா இது உறவை சீர்குலைத்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வாரத்தின் தொடக்கத்தில் எந்த ஒரு பணியையும் விவேகத்தோடு அணுகுவது உங்கள் வெற்றிக்கு வாய்ப்புகளை அதிகரிக்க செய்யக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒருவருக்கு திருமண முன்மொழியை செய்ய நினைத்திருந்தால் இது உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பாக அமையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்க போகுது. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சகோதரர் வகையில் இருந்து வந்த சச்சரவுகள் மறைந்து சுமூகமான உறவு உண்டாகும். நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தால் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்களும் கிடைக்க போகுதுங்க. மேலும் அலுவலகத்தில் உங்களின் பணி திறமை காரணமாக உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் அதனால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. மேலும் வியாபாரத்தில் விற்பனை வழக்கத்தை போல இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சக வியாபாரிகளோடு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக நடந்து கொள்வது நல்லதுங்க. மேலும் பணியாட்கள் நல்லபடி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவுகள் அதிகரிப்பதால் சிரமம் வரக்கூடும். சகோதரர் மூலமாக எதிர்பார்த்த பண உதவிகள் நிச்சயமாக கிடைக்குங்க. மேலும் கணவரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய விதத்தில் நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதைரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பல வழிகளில் தன வரவுகள் அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு கிடைக்க பெற போகுதுங்க. தந்தையின் உறவு மூலமாக வரவேண்டிய உதவிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஆன்லைன் கல்வி முறைப்படி படிக்க நேரிடும். விளையாட்டு தளங்களை ஒதுக்கி வைப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு பணியில் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்கள் வரக்கூடும். இன்னும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. வாக்கு வன்மையால் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு பூரண சைன சுகம் ஏற்படும். பிறருக்கு உதவும் நல்ல எண்ணங்கள் உண்டாகும். மேலும் பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு அன்றாட வருமானத்தில் அபார வளர்ச்சி ஏற்பட பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரும். வங்கி கணக்குகளை கையிருப்பு கூடும். இன்னும் சிலருக்கு விரும்பிய பொண்ணோட திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கும். புத்திர பாக்கியம் ஏற்பட்டு மன மகிழ்ச்சி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்துக்கள், மனை வாங்கும் யோகங்கள் கிடைக்கும். அரசு அதிகாரிகளுக்கு துணை புரிய அநேக கீழ்நிலையில் உதவியாளர்கள் அமைவார்கள். அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அற்புதமான காலகட்டங்களும் பதில்களும் கிடைக்க போகுதுங்க. எழுத்தாளர்களுக்கு தங்களுடைய தொழிலை ஏற்றத்தை ஏற்படுத்துங்க. மேலும் உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடன்பிறப்புகள் நன்மைகளை உண்டாக்க செய்வாங்க. குடும்பத்தில் சுபகாரிய செலவுகள் அதிகரிக்கும். பயணங்களை ஒத்தி போடுவது இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இன்னும் சிலருக்கு திடீர் திடீரென பயணங்கள் தொல்லைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க போகுது. அதிகாரமிக்க தலைமை பதவிகள் தேடி வரப்போகுது. வீரம் பொங்கும். தங்களுடைய சேவைகள் அங்கீகரிக்கப்பட்டு புகழ் ஓங்கும். உங்கள் உயர்வை கண்டு பிறர் பொறாமை கொள்வாங்க. இன்னும் சிலருக்கு வெப்பம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படக்கூடும். வியாபாரிகள் புதிய முதலீடுகளை ஒத்தி போடுவது நல்லது. இன்னும் சிலருக்கு உத்தியோகம் மற்றும் தொழில அபிவிருத்தி ஏற்படுங்க. கௌரவ பட்டங்கள் பதவிகள் கிடைக்கும். புதிய தொழிலில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும் என்று சொல்வதற்கு இடம் கிடையாது. அளவோடு உணவருந்தி அஜீரணத்தை குறையுங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டம், அதாவது அமாவாசைக்கு பிறகு கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கணும், என்ன விஷயங்கள் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.